சுவாமி விவேகானந்தரின் கர்மயோக உபதேசங்கள். நாம் என்ன செய்கிறோமோ, நம்மிடம் எது இருக்கிறதோ அதுதான் உலகிலேயே சிறந்தது. நாம் செய்யாதது, நம்மிடம் இல்லாதது, அது மதிப்பே இல்லாதது. இதுதான் நமது எண்ணம். எனவே உங்களிடம் கொள்கை வெறி தலை தூக்கும் போதெல்லாம் சுருண்ட நாய்வாலை நிமிர்த்தும் இந்த உதாரணத்தை நினைவு கூறுங்கள். உலகத்தை நினைத்து இரவெல்லாம் தூக்கம் கெட்டு நீங்கள் அவதிப்பட தேவையில்லை. நீங்கள் இல்லாமலே அது இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். கொள்கை வெறியை தவிர்த்தால் மட்டுமே உங்களால் திறமையுடன் செயல்பட முடியும். சமமான மனமும் அமைதியும் ஆராய்ந்து தெளியும் குணமும் குளிர்ந்த சிந்தனையும் மிகுந்த கருணையும் அன்பும் உடையவன்தான் உலகிற்கு நன்மை செய்கிறான். அதன் மூலம் தனக்கும் நல்லது செய்து கொள்கிறான். கொள்கை வெறி பிடித்தவன் முட்டாள். அவனிடம் இரக்கமில்லை. அவனால் உலகத்தையும் செம்மைப்படுத்த முடியாது. தானும் தூய்மையோ நிறைநிலையோ அடைய முடியாது. நாம் எல்லோரும் தான் உலகிற்கு கடன்பட்டிருக்கிறோமே தவிர உலகம் எந்த வகையிலும் நமக்கு கடன்பட்டிருக்கவில்லை. உலகத்திற்கு நாம் ஏதாவது நன்மை செய்ய முடிந்தால் அது பெரும் பேறு. உலகிற்கு உதவி செய்வதன் மூலம் உண்மையில் நமக்கு நாமே உதவி செய்து கொள்கிறோம். இரண்டாவது கருத்து, இந்த உலகில் கடவுள் ஒருவர் இருக்கிறார். இந்த உலகம் தட்டு தடுமாறிக்கொண்டு உங்களிடமோ என்னிடமோ உதவி தேடி நிற்கிறது என்பது உண்மையல்ல. கடவுள் எப்போதும் இருக்கிறார். அவர் மரணமற்றவர். எந்த நேரமும் செயல்புரிபவர், விழித்து கொண்டிருப்பவர். அண்ட சராசரங்கள் அனைத்தும் உறங்கும் போதும் அவர் உறங்குவதில்லை. அவர் இடைவிடாமல் செயல்புரிந்து கொண்டே இருக்கிறார். உலகில் உண்டாகின்ற எல்லா மாற்றங்களும் எல்லா வெளிப்பாடுகளும் அவருடையதே. மூன்றாவதாக, நாம் யாரையும் வெறுக்கக்கூடாது. இந்த உலகம் நன்மை மற்றும் தீமை இவைகளின் கலப்பாகவே தொடர்ந்து இருக்கும். பலவீனர்களிடம் இரக்கம் கொள்வதும் தவறு செய்பவர்களிடம் கூட அன்பு செலுத்துவதும் நமது கடமை. இந்த உலகம் ஒரு பரந்த நன்னெறி கூடம். மேலும் மேலும் ஆன்மீக வலிமை பெறுவதற்காக அதில் நாம் அனைவரும் பயிற்சி செய்ய வேண்டும். நான்காவதாக, எந்த வகையான கொள்கை வெறியர்களாகவும் நாம் இருக்கக்கூடாது. ஏனெனில் கொள்கை வெறி என்பது அன்பிற்கு முற்றிலும் எதிரானது. கொள்கை வெறியர்கள் நாங்கள் பாவிகளை வெறுப்பதில்லை, பாவங்களையே வெறுக்கிறோம் என்று தேனுழுக வாய் ஜம்பம் அடிப்பதை நாம் கேட்கிறோம். ஆனால் பாவிகளையும் பாவங்களையும் உண்மையிலேயே பிரித்து வேறுபடுத்தி காண்கின்ற ஒரு மனிதன் இருப்பானானால் அவனது முகத்தை காண உலகத்தின் எந்த மூலைக்கும் நான் போக தயாராக இருக்கிறேன். அப்படி பேசுவது எளிது.
பொருளையும் அதன் குணத்தையும் தனித்தனியாக பிரித்து காண நம்மால் முடியுமானால் நாம் நிறை மனிதர்களாகி விடுவோம். ஆனால் அது எளிதான காரியமல்ல. மேலும் நாம் எந்த அளவிற்கு அமைதியானவர்களோ, நமது நரம்புகள் எந்த அளவிற்கு பதட்டமின்றி இருக்கின்றனவோ, அந்த அளவிற்கு நாம் அதிகமாக அன்பு செலுத்துவோம். நமது வேலையும் சிறந்ததாக இருக்கும்.